Pallandu Vazhga YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா பெண்களுக்கு வந்து திருமணத்துக்கு அப்புறம், அதாவது குழந்தை மகப்பேறுக்கு அப்புறம் வந்து எடை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வருத்தப்படுவாங்க. நம்மளே அதை பார்த்துருக்குறோம். ஆனா திருமணம் ஆகாத பெண்கள் கூட எங்களுக்கு எடை போடுது, ரொம்ப வெயிட் போடுதுன்னு சொல்லி இன்னைக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன?
இன்னைக்கு வந்து திருமணமாகாத பெண்களுக்கு வந்து உடல் எடை ஏன் அதிகமாகுது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி உடல் உழைப்பு இல்ல. இப்போ உள்ள பெண்களுக்கு உடல் உழைப்பு கிடையாது. வீட்ல இருக்கிற ஒரு சின்ன சின்ன வேலைய செய்றதுக்கு கூட அ குழந்தைங்க வந்து அ இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டுக்காங்க. நம்மளும் வந்து குழந்தைங்களுக்கு சொல்றது கிடையாது. பண்ணுமா, இத பண்ணு, அத பண்ணுன்னு சொல்றது கிடையாது. அவங்களும் அதுல இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறது இல்ல. எல்லாம் மொபைல் ஃபோன்லயே அவங்களோட டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து உடல் எடை அதிகாரி அதிகரிக்க ஆரம்பிச்சிருது.
கண்டிப்பா.
ஸோ
அதாவது எடை குறையணும் அப்படின்னா நீங்க என்ன என்னைய அந்த காலத்துல அம்மி அரைச்ச மாதிரி இல்ல உரல்ல மாவு ஆட்டின மாதிரி என்னைய ஆட்ட சொல்லுவீங்க போலயே அப்படிங்கிற கொஸ்டினே வந்து இன்னைக்கு ரைஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
அப்படிதான் நாங்க பண்ணி உடல் எடை குறையணுமா, வேற வழியே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு வருத்தப்படுறாங்க. இப்ப நீங்க சொல்றதை பார்த்தாலும் வேலை பார்க்கறதே இல்ல, வேலை பார்த்தாதான் உடல் எடை குறையும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்போ இதுக்கு தீர்வு தான் என்ன?
கண்டிப்பா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளையாவது டெய்லி அவங்களுக்கு வந்து நம்ம குடுக்கணும். வீடு பெருக்குறதுங்கிறது கண்டிப்பா நம்ம குனிஞ்சு பெருக்கும்போது அது ஒரு எக்ஸர்சைஸ் தான் அவங்களுக்கு. இப்பலாம் வந்து மாப்பு தானே, ஃப்ள ஃப்ளோர் கிளீன் பண்ண மாப்பு வந்துடுச்சு. அந்த காலத்துல என்ன துணிய வச்சு குனிஞ்சு உட்கார்ந்து தான் தொடைப்பாங்க. அந்த மாதிரி இப்போ எதுவும் கிடையாது. மாப்பு வந்து மாப்ப வச்சு பண் பண்றதுனால அத தவிர இன்னும் வேக்யூம் கிளீனர் எல்லாம் வந்துடுச்சு. ஸோ வேலை வந்து கம்மி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பா குழந்தைங்களுக்கு வ- இது இத ஒரு வேலையாவே குடுங்க. வேலையே இல்லாட்டனாலும் இத பண்ணுன்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம குடுக்கணும். நெறைய ஒர்க் குடுக்கணும்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றது சரி. வேலை கொடுக்கறதுனால வந்து திருமணம் ஆகாத பெண்களுக்கு வந்து எடை கூடுதுன்னு சொல்றீங்க. மத்தபடி வந்து அவங்களுக்கு இந்த பீரியட்ஸ் வர்ற காரணங்கள், ஆஹ் அவங்களோட ஏஜ், இதெல்லாம் காரணமா இருக்கா?
எல்லாம் இதுக்கெல்லாம் என்ன மெயின் காரணம் அப்படின்னா, அவங்க உணவு எடுத்துக்கிறதுக்கு ஏத்த உழைப்பு இல்லாததுனால, அவங்களுக்கு அந்த நம்ம பாடியில இருக்கக்கூடிய இன்சுலின் வந்து அதிகமா சுரக்கும். நம்ம உணவு நம்ம எடுத்துக்கிறோம். நம்மளோட செல்ஸ் வந்து அந்த குளுக்கோஸ வந்து எடுத்துக்கிறது கிடையாது. அதுக்கு மெயினா இன்சுலின் வந்து ரொம்ப தேவை. ஓகேவா? அந்த இப்போ வந்து அதிகமா உடல் எடை இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, மெயினா அந்த திருமணமாகாத பெண்களுக்கு வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஆயிரும். அதாவது இன்சுலின் எதிர்ப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆகுறதுனால அவங்களுக்கு PCOD பிரச்சனை இப்போ நிறைய இருக்கு பெண்களுக்கு, திருமணமாகாத பெண்களுக்கு. ஸோ இது வந்து பிசிஓடினால தான் உடல் பருமன் வந்ததுன்னுலாம் கிடையாது.
ம்.
உடல் பருமன்னால தான் பிசிஓடியே வருது.
ஓ,
ஓகேவா? உடல் பருமன் தான் எல்லாத்துக்குமே மூல காரணம். உடல் பருமனால தான் எல்லா பிரச்சனையுமே வருது.
சில பேர் வந்து எனக்கு PCOD ப்ராப்ளம் இருக்கு, அதனாலதான் வெயிட் போடுது, நீர்க்கட்டி இருக்கு, அதனால வெயிட் இருக்கு அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நம்பிட்டு இருக்கிறாங்க.
உ- ம்.
ஆனா நீங்க சொல்றது பார்த்தா வெயிட் போட்டாதான் PCOD ப்ராப்ளமே வருங்கிறீங்க.
ஆமா. PCOD வந்து உடல் பருமன்னால மட்டும்தான் PCOD வருது.
இப்ப இருக்கிற காலகட்டத்தில பெண்கள் எல்லாம் உட்கார்ந்து வேல பார்க்குற வேல தான். கம்ப்யூட்டர் முன்னால ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேல பார்ப்பாங்க. சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து உட்கார்ந்து வேல பார்ப்பாங்க. உழைப்பு அவ்வளவா இருக்காது அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மெயினா அந்த P C O D பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.